ஆன்மீக மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். திருச்சி மாவட்டத்தினுடைய காவல் தெய்வம் இரட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமி வேட்டைக்கு செல்வதற்கும் போருக்கு செல்வதற்கும் முன்பாக திருச்சியிலே நாம் அருள்மிகு இரட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமியிடம் படையல் போட்டு அவரிடத்தில் ஆயுதங்களை வைத்து வணங்கி நாம் பல போர்க்களங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள் காவல்கார அம்பலக்கார முத்தரையர்கள். அவர்கள்தான் இங்கு பூசாரியாகவும் இருக்கின்றார்கள். அருள்மிகு இரட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமி திருக்கோயில் நமக்கெல்லாம் காவல் தெய்வம். துன்பங்கள் வராமல் அணுகுவதற்கு நமக்கு காவல் தெய்வமாக இருப்பவர்கள். நம்முடைய வீட்டில் ஆடு மாடுகள் அன்றைக்கு திருடு போகும்போது அந்த கள்வர்களிடமிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்காக அருள்மிகு இரட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமியை தான் நாம் வணங்குவோம். அந்த காவல் தெய்வத்துடைய அனுக்கிரகத்தினால் தான் நாம் இவ்வளோ ஆண்டு காலமாக திருச்சியிலே பாதுகாப்பாக இன்றைக்கு நாம் வாழ்ந்திருக்கின்றோம். காவல் தெய்வம். அப்படிப்பட்ட காவல் தெய்வத்தை வணங்குவது நம் ஒவ்வொருவருடைய கடமை. சமீபத்தில் தான் இங்கே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அனைவரும் அருள்மிகு ரெட்டு ரெட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமியை வணங்கி அந்த காவல்கார தெய்வத்துடைய ஆசியை பெற்று நீங்கள் எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். அன்றைக்கு மக்களுடைய ஆடு மாடு உடைமைகளெல்லாம் திருடியவர்களையெல்லாம் தண்டித்தவர் ரெட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமி. இன்றைக்கு அரசு கருவூலத்தை திருடுகிறார்கள், மக்களுடைய வரிப்பணத்தை திருடுகிறார்கள். இப்படிப்பட்ட திருடர்களெல்லாம் தண்டிப்பதற்கு அருள்மிகு ரெட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமி நமக்கெல்லாம் அருளாசி வழங்க வேண்டும். ஓம் அருள்மிகு ரெட்டமலை ஒண்டி கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி.